மரபு. தாத்தா அதுக்கு முன்னாடி பாட்டன் பாட்டிக்கிட்ட இருந்து என்ன தகவல்கள் வழிமுறையாக வந்ததோ அது குடும்பத்திலேயோ சமுதாயத்திலேயோ மரபு. பெரியவங்க வந்தால் ஏந்து நிற்பாங்க. இன்றைக்கும் எங்கள் ஆஃபீஸில் நாங்கள் சீனியராக போனால் கூட இப்படி கால் மேல் கால் போட்டு உட்காந்துக்குது. நேற்று தான் வந்துச்சு ட்ரைனிங்க்கு. அது மரபு இல்லை. நான் மரியாதைன்றது வேற, மரபுனா பெரியவங்க வந்தால் ஏந்து நிற்பாங்க. ஆமாம், இது சொல்கிறது ஜெனட்டிக்லேயே வந்திருக்கணும். அதுதான்.
பார்த்து பார்த்து செய்வது.
அது விதையாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் செடியாக இருந்தாலும் தாவரமாக இருந்தாலும். நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பாட்டோம்னா பறிச்சு திம்மா. டவுனில் இருக்கிறவனு காட்டணும், முதல்ல கழுவணும் நம்ம.
அது கொஞ்சம் உப்பு போடணும், மஞ்சத்தூள் போடணும், ரன்னிங் வாட்டரில் கழுவணும், இவ்வளோ வேலை இருக்குது.
ஆமாம், இது எதுக்காக மரபுன்னு சொல்ல வந்தோம்னா இந்த மாதிரி இப்போ ஐயா எங்கள் பீட்டர் ஐயா எங்கே போனார் தெரியல, எப்பவும் சொல்லிட்டு இருப்பார், வாடஞ்சம்பா இந்த மண்ணுக்கான மரபு வாடஞ்சம்பா. எல்லா ஊர்லேயும் சிறுதானியம் விளையுது. ஆனால் வந்துட்டு போகிற தென்காசிலேருந்து சண்டைக்கு. ஆனால் சிறுதானிய மகத்துவ மையம் திருவண்ணாமலையில் இருக்கு. அப்போ நம்ம நம்ம மண்ணில் அதிகப்படியாக சிறுதானியம் இருக்குது அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிள். அதுதான் ம மரபு. தொடர்ந்து நம்ம மரபுகளை எதனால் மரபுகளை விட்டோமோ அதனால் நமக்கு நிறைய வந்தது. முதல் விஷயம் மருத்துவத்தை நோடி நோடி நாடி ஓடணும். மரபுகளை விட்ட மரபு வழி ம மருத்துவத்தை விட்டோம், வேற மருத்துவத்தை நாடணும், பாக்கெட்டு ஃபுல்லாக காலியாகும். எங்கள் அப்பா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டெய்லி கட் பண்ணுறாரு. எங்கள் அப்பா டெய்லி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிறார். அவரை மாற்ற முடியல என்னால். சரி, நானாவது அது மாதிரி மாறணும்னு தான் பார்க்குறேன். மருத்துவம் எங்கள் மரபில் என்ன எழுதிட்டாங்கன்னா பாரம்பரியம், மருத்துவம், வாழ்வியல், பண்டிகை, விளையாட்டு. சபாஸ் பாருங்க, இப்படி போய் சாப்பிட்டு வரதுக்காட்டி எங்களுக்கு நிறைய எழுதிருக்காங்க. மரபுல பண்டிகை இருக்கு. நம்மள மாதிரி பண்டிகை வச்சு மரபை கொண்டாடுறவன் உலகத்திலே கிடையாது. இருக்கிறான். ஆனால் எல்லாத்துக்கும் நடவுக்கு பாட்டு, நடவுக்கு பண்டிகை, அறுவடைக்கு பொங்கல், மண்ணத்துக்கு ஒன்று செஞ்சு அதை கரைக்கணும்னா கூட அதுக்கு ஒரு பண்டிகை. நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி விளையாட்டு பாருங்க, அஞ்சாங்கல், நொண்டிக்கால் இதெல்லாம் மறந்து போச்சு.
கபடி கபடியே குறைஞ்சிடுச்சு.
இப்போ எல்லாம் சுடுறா சுடு கபடி அருமையான பிளேயர் இருக்கிறார். கபடியெல்லாம் வந்து ஒரு நேரத்தில் லாட வரத்துக்கு விளாங்குறதுக்கு அப்படி நடக்கும். அதெல்லாம் மறந்தே போச்சு. இளவட்ட கல் இப்போ லைட்டாக வந்துக்குது. அது கூட எங்கள் கண்ணமலை டீம் கொஞ்சம் ஒரு கல் வாங்கி வச்சுருக்கிறாங்க, அதனால கொஞ்சம் வந்துக்குது. அது கூட எங்கே இப்போ தான் ஏன் அதை விட இன்னும் அந்த விஷயம் வரல, கல் தூக்குனா பொண்ணு கொடுக்குறேன்றது.
ஒன்றே தான் இல்லையே அக்கறை கொடுப்பாங்க.
கல்லால் அடிப்பாங்க, கல்லால் அடிப்பாங்க.
உணவுல வந்து நம்மளோட உணவு மண் சார்ந்து, பருவநிலை சார்ந்து, அன்று விளையக்கூடியது, சா பருவநிலை சார்ந்து விளையக்கூடியதுன்னு எழுதியிருக்காங்க. வட்டார உணவு, அருமையான வார்த்தை, வட்டார உணவு. மேலே போனீங்கன்னா சாம சோறு சாப்பிடுவான், கீழே வந்தால் சாம சோறு அதிகம் தெரியாது. இன்றைக்கும் பழைய சோறு சாப்பிடாதவன் நம்ம பக்கத்தில் எங்கள் ஐயா ஒருத்தர் செய்யாரில் வாத்தியார் ஒருத்தர் வேலை செய்கிறாரு. என்கிட்ட சொர்ண மசூரி வாங்கினார். இன்ன வரலும் அவருக்கு நாலு வருஷமாக நான் அன்சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர் வெண்டார் ஆகிறேன். நாலு வருஷத்துக்கு முன்ன கொடுத்த சொர்ண மசூரி இன்ன வரலும் அவரால் எனக்கு அவரால் அவர்கிட்ட கொடுக்க முடியல. அந்த பழைய சாதம் மாதிரி எனக்கு இல்லை நன் நந்தா அப்படிங்கிறாரு. ஏன்னா தினமும் ஒரு வேளையாவது ஒரு ஒரு கை பழைய சாதமாவது இயற்கை வேளாண்மையில் விளைந்த அரிசியில் பழைய சாதம் சாப்பிட்டு போகிறது அவங்க குடும்பத்தோட வழக்கம்.
இன்ன வரலாம் அந்த மாதிரி நான் ஒரு கஸ்டமரை பார்க்கல. எங்கே போனாலும் சொல்லுவேன். ஏன்னா அந்த பழைய சா அவர் நாலு இட்லி இருந்தால் கூட வீட்டில் ரெண்டு இட்லி வச்சுட்டு பழைய சாதம் ஒரு கை போட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டு இட்லி அப்புறமா அவங்க சொன்னாங்களேன்ட்டு சாப்பிட்டு போகிற ஆசிரியர், பேராசிரியர் கல்லூரி. அந்த மாதிரி வட்டார உணவுகளை நாம் மறந்து போனதும் நம்ம உணவுல ஒரு விஷயம்னு சொல்லி எங்கள் குழு சொல்லியிருக்கு.
ஆ வண வணக்கங்க.
படிக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுங்க. அது ரெடி ஆகிடுச்சா? ரெடி ஆகிடுச்சா கொண்டாந்து ஆர்டர் பண்ணிடுங்க.
வாங்க வாங்க. சரியான டீமாக இருக்கு போ. தெரியாதனமா பேர் கொடுத்துட்டேன். தற்சார்பு, விதை, கால்நடை, பழம், சுயமான தயாரிப்பு, மருத்துவம், இதெல்லாம் தற்சார்புன்னு எங்கள் டீம் சொல்லுது. விதை அருமையான தற்சார்பு. ஆமாம், கண்டிப்பாக விதையை நோக்கி ஒருத்தங்கிட்ட போனதுனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக அடிமை ஆகிட்டே இருக்கும். விதைக்கு இன்னமும் நம்ம சமுதாயம் போராடி தான் இருக்குது. அந்த வகையில் நமக்கு பாரம்பரிய விதைகள் மையம் ரொம்ப அருமையான முன்னெடுப்பை தெய்வ திரு வளையாம்பட்டு வெங்கடாசலம் ஐயாவும் மீனாட்சி ஐயாவும் இது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னே இதை பற்றி சிந்திச்சிருப்பாங்க போல். சாதாரணமாக அந்த விஷயத்தை அப்படி கையில் எடுத்து நிற்க வச்சுட்டாங்க. எங்கேயுமே வளையாம்பட்டாரோட நிறைய இன்றைக்கும் வளையாம்பட்டார் ஐயா பேசுறதுக்கு விஷயங்கள் இருக்குது. இங்கே ஐயா மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தெரியும் அவங்க பன்முகமான விஷயங்கள். நம்மள மாதிரி விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவர் இன்னமும் விவசாயம் மட்டும்தான் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் வெளியே போய் பேசும்போது சென்னையில் ஒரு ஐயா இருக்கார், அவர் வந்து இவரோட அந்த எழுத்துக்களெல்லாம் பற்றி பேசும்போது ஐயா அவர் விவசாயியா, நான் அவர் பெரிய ஆராய்ச்சியாளர் எழுத்தாளர்னு நினச்சேன் அப்படிங்கிறார். அப்போ அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே கையில் எடுத்தது ஆச்சரியமான விஷயம் தான். விதையை நோக்கி பேர் கூட பாருங்கள், எத்தனையோ மையம்லாம் வந்துச்சு, எல்லாம் மையமாக போயிடுச்சு. நம்ம மையம் மட்டும்தான் கால்நடை கலசப்பாக்கம் பாரம்பரிய விதைகள் மையம் எந்த புயல் வந்தாலும் அசங்காமல் இருக்குது. கால்நடை கண்டிப்பாக நம்ம தொண்டை நாட்டு கால்நடைகள் எல்லாம் இன்றைக்கி அத்து போச்சு. காலையில் விடியாலம் நாலரை மணிக்கு சென்னையிலேருந்து இறங்கி போகிறேன், வேக வேகமாக இருட்டில் வியாபாரம் நடக்குது. என்னடான்னா அந்த வியாபாரத்தை ஏன் கேட்குற, முதல்ல அவங்க தான் வாங்கி போகிறாங்க மாட்டேன்னா. என்னடான்னா நாளைக்கு காலையில் அதை சரி பண்ணிடுவாங்க அப்படின்னா. சிறப்பு. அந்த வியாபாரி மட்டும் தான் இப்போ வந்துட்டு இருக்கான். உழவு ஓட்டுற வியாபாரி, பால் கறக்கிற வியாபாரியெல்லாம் காலையில் அஞ்சு மணிக்கு தான் வரான். ஏன்னா அது வேற விதி இல்லை, விவசாயிக்கும் வேற விதி இல்லை, அவங்களுக்கும் வேற வழி இல்லை. அதனால அதை வந்து தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்க. பழம் போட்டிருக்காங்க. என்ன பழம்னா என்னென்ன நம்ம பக்கத்தில் வளர்க்குற பழம், பழம் பழகுது ரைட். ஆமாம், பின்ன நம்ம ஊரில் விளையிற கொய்யா பத்தியம் இதுவே விட்டுட்டு ம மரநெல்லியை விட்டுட்டு ஆப்பிளுங்கிறாங்க. அதே நானூற்றம்பது ரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரையிலும் விற்கிது. அது ஒன்றும் புரியல. ரைட்டு. சுயமான தயாரிப்பு நல்ல விஷயம். முன்னாடி கூட யாரோ தோழர் பேசும்போது சொன்னார், இந்த தோழர் தான் நினைக்கிறேன், சீக்கா பொடின்னு. இன்னும் நிறைய வீட்டில் சீக்கா பொடிக்க வழியே இல்லாமல் போயிடுச்சு. பூந்தி கொட்டியும் சீக்கா பொடியும் வாங்குறதே கிடையாது. நேராக கடைக்கு போய் அது ஒன்று ஷாம்பு. அடுத்தது மருத்துவம். உண்மைதான், நிறைய விஷயங்கள் வெளியே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அதிகப்படியான ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்ததுக்கு காரணமும் நம்ம விவசாயம் தான். நம்ம விவசாயத்தை நாம் விட்டுட்டு வெளியே போனதும் தான் இன்றைக்கி பெரிய காரணம். நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து எனக்கு ஒரே ஒரு வருத்தம், அதை சபையில் இப்போ பதிவு வைக்கிறேன். ஒரு கிலோ அரிசி எங்கள் விவசாயி எண்பது ரூபான்னு சொன்னால் வாய ஆ எண்பது ரூபாயாங்கிறான். ஆனால் டாக்டர் கிறுக்கி எழுதிட்டு முந்நூற்றம்பது ரூபா பீஸுக்கு ஒரு ரூபா ஐநூற்றம்பது ரூபா எந்த மெடிக்கல் ஷாப்பில் வெளியே வாங்கிக்கிடா, நாளைக்கே இதே சீட்டை கொண்டு வாடான்றப்ப கம்முன்னு கொடுத்துட்டு வாங்கி போட்டுன்னு வரான். அவன் வாங்குற ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மருத்துவத்துக்கு போகுது. ஆனால் நம்மகிட்ட ஒரு கிலோ அரிசி எண்பது ரூபான்னு சொன்னால் எண்பது ரூபாயா, ஐம்பது ரூபாய்க்கே மார்க்கெட்டில் கிடைக்குதுன்றான். இதுதான் மருத்துவம்.
வேற எங்கேயும் மெடிக்கல்லையும் அந்த மாத்திரை கிடைக்காது, அவன் மெடிக்கல் மட்டும் கிடைக்கும்.
ஆ ஆமாம். சந்தை பாருங்கள், எங்கள் சந்தை வந்து ரெண்டு சந்தை தான் பழகுது. பெரிய சந்தையெல்லாம் காணும். உள்ளூர் சந்தை ஒன்று, பண்டமாற்று முறை ஒன்று. உள்ளூர் சந்தையை பற்றி தான் நாம் தொடர்ந்து இங்கே வந்திருக்கிற அன்பான விவசாயிகளுக்கு எல்லாமே சொல்ல விரும்புவது. காலையில் சகோதரர் மைத்துனர் பேச பேரரசு பேச வச்சதும், சகோதரர் பேச வச்சதும், இன்னொரு சகோதரர் தயாராக இருக்கார் பேசுறதுக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்காவது அவர் கொடுத்தாகணும். கண்டிப்பாக உள்ளூர் சந்தையே இங்கே வந்திருக்கிற விவசாயிகள் கையில் எடுங்க. உங்கள் பகுதியில் அண்ணன் கார்த்திக் மணியரசு மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தையாவது கூட்டுங்க. இதே கலசபாக்கம் பாரம்பரிய விதைகள் மையம் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்து சேர்றேன். அதுக்கு முன்னாடி மூணு விவசாயிகள்லேருந்து முந்நூற்றம்பது விவசாயிகள் கூட்டிருக்காங்க. வெறும் மூணே பேர், எங்கள் பிடிஆர் ஐயா வாக்கு, மூணே பேர் உட்காந்து பேசிட்டு போனாங்களாம் ஒரு நாள். ஏன்னா அன்றைக்கி சோ மழை, அடை மழை, யாருமே வரல. இன்னைக்கு மாதிரி டூ வீலர் வசதிகள்லாம் இல்லாத காலம் அப்போ. அப்படி மூணே பேர் தான் வந்திருக்காங்க. அந்த மூணு பேர் உட்காந்து பேசிட்டு போயிருக்காங்க.
ஆமாம், எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கு.
அந்த மாதிரியான பெரிய கட்டமைப்பை கொண்டது தான் பாரம்பரிய விதைகள் மையம். இன்னைக்கு தமிழகம் முழுக்க விதைகள் மையத்துக்கு ஒரு பேர் இருக்குன்னா அவங்க தொடர்ந்து பல இன்னல்களை தாண்டி தன்னை வந்து அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணது தான்.
ஆயிடும் ஆயிடும் ஆயிடுங்க. நான் இங்கே வெளியே இருக்கிறேன், வீட்டுக்கு.
அந்த மாதிரி குறைந்தபட்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க அப்படின்றத சொல்றதுக்கு தான் இந்த பயிற்சி பட்டணையை நம்ம கூப்பிட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்ச தகவல்கள், எங்கள் குழு சார்பான தகவல்கள், வேற ஏதாவது சொல்றதுன்னா சொல்லுங்க.
வந்து இதை நாலாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, என்னோட தனிப்பட்ட பார்வையில் இது எல்லாமே ஒன்று தான். இது ஏன் நீங்கள் நாலாக பிரிக்கணும்? நம்ம உடம்புலேருந்து கை கால் தனித்தனியாக இருக்கு இல்லையா? நம்ம உடம்பு தான் இது நாலுமே. இதுலேருந்து நம்ம பிரித்து ஏன் ஒன்று ஒன்றா தனித்தனியாக பார்க்க போகிறோம்னு தெரியல. இது எல்லாமே ஒன்று தான். உடம்பு, கை, கால், தனி முடி எல்லாமே வந்து நாலும் ஒன்றுக்குள்ளேயே அடங்கும். இது எதுக்காக பிரித்தோம்னா, இது ஒரு மாழை. இந்த உலகத்தை இப்படி தான் கட்டமைச்சிருக்காங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் மனிதர்கள் வந்து சிந்திக்க முடியாமல் ஒரு இயல்பான போக்கில் போயிடுவாங்க. அதுக்காக தான் இதை பிரித்து வச்சுருக்காங்க. இது இதுக்காக இல்லை, எல்லாமே அப்படி தான். இந்த மருத்துவம், மரபு, சந்தை எல்லாமே உலகத்தில் வந்து இப்படி தான் த ஒரு வருஷமாக தாண்டி தாண்டி போயிட்டு போயிட்டு நம்மளை யோசிக்க விடாமல் பண்ணுறது இதுதான். நம்ம எல்லாம் புரிதல் கரெக்டாக இருந்தோம்னா நம்ம எப்போ நம்ம முன்னேறி இருக்கலாம். நன்றி.